Welcome to A K kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்தங்கஞ்சி தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துகிட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ கால் கப் அளவுக்கு கவுனி அரிசி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சரிசி இல்லாட்டினா சாதா அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது சேர்த்து பண்ணும்போதும் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட மூணு ஏலக்காய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்துட்டு நம்ம இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ இதோட டேஸ்ட் இன்னும் கூட்டுறதுக்காக கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு இருபது டு இருபத்தஞ்சு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதையும் வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். இதெல்லாம் சேர்த்து பண்ணும்போது உங்களுக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஒரு ரிச்சான டேஸ்ட்லேயும் இருக்கும். இப்போ ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்படி ஒரு ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வெளியில் வச்சாலே ஒன் மந்த் வரைக்கும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி ரெடி பண்ணிடலாம். எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்து குயிக்காக ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து நான் ஒரு பேனில் வச்சுருக்கேன். அது கொதிக்கட்டும். அது சூடாகிறதுக்குள்ளே நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இந்த பவுட்ரை எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா டைரெக்டாக சுடு தண்ணியில் சேர்க்கும் போது அங்கங்கே கட்டி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி கலந்துட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும், நல்லா லிக்யூடாக வரும். இப்போ நம்ம இதில் கலந்துடலாம். கலந்துட்டு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் ஆனோடனே நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். பாயாசம் மாதிரி நமக்கு வந்துடும். அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறலாம். நீங்கள் வந்து இந்த நான் தண்ணியிலே பண்ணியிருக்கேன். இது வந்து நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். இன்னும் கூடுதலாக உங்களுக்கு டேஸ்ட்டு வேணும்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தேங்காய் பூ. தேங்காய் பூ சேர்க்கும் போது இன்னும் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இதை கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.